நடப்பு புத்தாண்டுல மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய ககன்யான் திட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்படும்னு isro தலைவர் சோம்நாத் தெரிவிச்சிருக்காரு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுடைய முதல் செயற்கைக்கோளான எக்ஸ்போஷாட் செயற்கைக்கோள் P S L V C fifty eight rocket மூலமா ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டால உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்துல முதலாவது ஏவுதளத்திலிருந்து நேற்று வெற்றிகரமா விண்ணில ஏவப்பட்டிருக்கு. இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில துல்லியமா நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறதா isro தலைவர் சோம்நாத் தெரிவிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரோ போலாரிமீட்டர் செயற்கைக்கோள் இந்தியாவுடைய முதலாவது எக்ஸ்ரே வகை செயற்கைக்கோள். இது பூமியுடைய கருத்துளை பற்றிய ஆய்வுகளை நடத்தும். இது சம்பந்தமா செய்தியாளர்கள் கிட்ட பேசின சோம்நாத், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு isro பல்வேறு விண்வெளி திட்டங்களை செயல்படுத்த உள்ளதா தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டத்துடைய பல்வேறு கட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்படும்னோ, தேவையான அனைத்து பரிசோதனைகளும் சரியா அமையக்கூடிய பட்சத்துல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ககன்யான் திட்டம் செயல்படுத்தப்படும்னு தெரிவிச்சிருக்காரு. isroவும் அமெரிக்காவுடைய நாசாவும் இணைந்து நிசார்ங்கிற செயற்கைக்கோளை செலுத்த இருக்கிறதாவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. குறைஞ்சது மாசத்துக்கு ஒரு செயற்கைக்கோளை விண்ணுல செலுத்தக்கூடிய வகையில ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும்னு, இந்த எண்ணிக்கை அதிகரிக்க கூடும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. மேலும் தமிழ்நாட்டுடைய குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் ஏவுதளம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் முழு வீச்சுல நடந்துகிட்டு இருக்கிறதாவும் isro தலைவர் சோம்நாத் தெரிவிச்சிருக்காரு. விண்ணில செலுத்தப்பட்ட ராக்கெட் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல அமைந்திருக்கக்கூடிய லால் பகதூர் சாஸ்திரி தொழில்நுட்ப நிறுவனத்துடைய அனைத்து மகளிர் குழுவினரால உருவாக்கப்பட்ட சிறிய செயற்கைக்கோளும் விண்ணில செலுத்தப்பட்டிருக்கு. விசாட் அப்படின்னு பெயரிடப்பட்ட இந்த செயற்கைக்கோளை கேரள அரசுடைய மாணவர் செயற்கைக்கோள் திட்டத்தின் கீழே வடிவமைச்சிருக்காங்க.